அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். சிவ குடும்பத்தின் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த இந் நன்னாளிலே ஐயனது அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இன்று பிரதோஷ நாளுடன் கூடிய மாத சிவராத்திரி நாளும் ஆகும். இன்றைய தினத்தில் நம் ஐயனின் அருளை பெறும் விதமாக மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக நம் ஐயனின் ஆலயம் செல்வதற்கு முன்பாக அபிஷேக ஆராதனைகளுக்கு உண்டான பொருட்களை கொண்டு சென்று அங்கே முதலாவதாக நந்தியம் பெருமானின் அபிஷேக ஆராதனைகளை கண்ட பின்பு நம் ஐயனின் அடி தொழுது அவரை வலம் வந்து அவரின் அருளை முழுமையாக பெறுவோமாக. இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிதான நாளாக அமையட்டும். ஐயனது அருளானது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நம. அவரை துதிக்கும் விதமாக திருச்சிற்றம்பலம். ஐந்தெழுத்து மந்திரமாம் உலகை உய்விக்கும் மந்திரம். அது நம் வாழ்வில் மோட்சத்தை நமக்கு கொடுக்கின்ற மந்திரமும் ஆகும். ஆம், அதை நாம் நாவால் உரைப்பது நாம் செய்த புண்ணியமும் ஆகும். திருச்சிற்றம்பலம். நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம். நாவினுக்கு உகுந்த நாமம் நம சிவாய மந்திரம். ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் மந்திரம். ஆறெழுத்து சரவணமாய் காட்சி தரும் மந்திரம். நம்பி வரும் மக்களுக்கு நோய் நொடி போக்கிட நன்மருந்தை கொடுக்க வந்த நீலகண்ட மந்திரம். வைத்தியனாய் பணிபுரிந்து வையகத்தை காத்திட வைத்தியநாதராக வந்து இங்குதித்த மந்திரம். பிணிகளும் வேதமையும் பின்தொடரும் வண்ணமே பனி போல விலக வைக்கும் பரமசிவ மந்திரம். தந்தையும் தாயும் தனையனோடு வாழுகின்ற வீடிது. சந்தனமும் பன்னீரும் கமகமக்கும் காடிது. சுற்றி வரும் பகைவியாதி நம்மை விட்டு ஓடவே வெற்றி வேலன் துணை இருக்கும் வீரசேகர் மந்திரம். புள்ளிருக்க வேலனூரின் புனிதமிகு பூமியாம். பூதநாத கணங்களுக்கு கனிவு காட்டும் சாமியாம். வள்ளி தெய்வ யானையோடு வரம் கொடுக்கும் முருகனை வளர்த்தெடுத்து நமக்களித்த அம்மையப்பன் மந்திரம். நிம்மதியும் குங்குமமும் திருச்சாந்தும் மண்ணுமே சந்நிதியில் வழங்குகின்ற சுந்தரேச மந்திரம். பக்குவமாய் ஞானமுடன் ஐயனடி போற்றுவோம். மக்கள் குறை போக்குகின்ற சொக்கநாதர் மந்திரம். காசிக்குத்தான் போவோமே கர்ம வினைகள் தீருமே. காசி விஸ்வநாதர் பாதம் கண்டிடுவோம் வாருமே. வாரணாசி போய் வந்தால் வறுமையெல்லாம் தீருமே. வம்சங்கள் அத்தனைக்கும் வளரும் செல்வம் சேருமே. திரிவேணி சங்கமத்தில் தீர்த்தமாடி வருவோமே. தீராத பாவம் நீங்கி தெய்வம் நலம் சேருமே. அருவி போல பெருகி வரும் கங்கை நீராடுவோம். திருமகளாம் விசாலாட்சி தேவி பதம் நாடுவோம். பிச்சை போட்டு ரட்சிப்பாளே அன்னபூரணியும் முச்சகமும் போற்றுகின்ற சர்வகாரணி. பூவினிலே வாசமில்லா புனிதமுள்ள சேஸ்திரம். போய் வரும் பக்தர்களுக்கு காய்கனி இலை சாத்திரம். காலமெல்லாம் கருடனில்லை பள்ளி சொல்வதில்லையே. கருணையுள்ள வைரவர் தான் காத்து நிற்கும் எல்லையே. ஆதியிலே ராமர்க்காக ஆஞ்சநேயர் சென்றுமே ஆவலோடு கொண்டு வந்த காசி ராமலிங்கமே. ஆதியிலே ராமர்க்காக ஆஞ்சநேயர் சென்றுமே ஆவலோடு கொண்டு வந்த காசி ராமலிங்கமே. சிவாய நம. ஐந்தெழுத்தை நம் நாவால் நாம் தினந்தோறும் உரைத்து வர அது நம்ம அறியாமலே நாம் செய்த பாவங்கள், நாம் செய்த வினைகள், நாம் செய்த தவறுகள், அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து பிழைகளையும் நம்மிடமிருந்து அகற்றி நம்மை தூய்மைப்படுத்தி நம் ஆன்மாவை சுத்தம் செய்து நம நமக்கு மோட்சத்திற்குண்டான வழியை காட்டுகின்ற உகந்ததோர் மந்திரம் நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரம். அதை நாம் நாவால் உரைப்பது நமக்கு மிகவும் பாக்கியம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.